பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோசுவா புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 9. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிற்காகவும் புதிய நாளுக்காகவும் இளம் காலை நேரத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. புது பொலிவுடனும் புதிய ஆற்றலோடும் புதிய வல்லமையோடும் புதிய சிந்தனையோடும் புதிய எண்ணத்தோடும் நாங்கள் வாழ வேண்டும் என்பதற்காக பரிசுத்த ஆவியானுடைய பலத்தையும் வல்லமையையும் அதிகாலையிலே நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு பணிந்து ஆண்டவரே உமது கட்டளைகளை கடைபிடித்து துணிவோடு நிற்க நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது கட்டளைகளை கடைபிடித்து நடக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே வெற்றியும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிரந்தரமான அமைதியும் கடந்து வருவதை பார்க்க முடிகிறது சுவாமி. அந்த தருணங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இழந்து போன எல்லாவித ஆசீர்வாதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஒரு வேளை செல்வத்தோடும் பெரிய பெரிய பதவியிலும் இருந்து பட்டங்களையும் பெற்றுக்கொண்டு நான் இருந்திருந்தால் இந்த நாளிலே உம்மை தெரியாது என்று புறக்கணித்து இருந்திருப்பேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, சில நேரங்களில் நீர் எங்களுக்கு சில காரியங்களை வெளிப்படுத்துவது மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறது சுவாமி. ஏனென்றால் நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றும் பொழுது உமக்கு மட்டுமே தெரியும் நன்மை எது தீமை எது என்பதை உணர்கின்றோம். நீர் எங்களுக்கு செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் நன்மைக்கு ஏதுவான காரியங்கள் என்பதை மட்டுமே நாங்கள் அறிகிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்திற்காக நன்றி. எங்களுடைய ஜெபம் கேட்கப்படாமல் பெற்றுக்கொள்ளாத ஆசீர்வாதத்திற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக முறை எங்களுடைய ஜெபம் சுயநல ஜெபமாக இருந்திருக்கின்றது. நாட்டிற்காக ஜெபிக்காதபடி, பாவத்திற்காக ஜெபிக்காதபடி, பாவம் செய்கிறவர்களுக்காக ஜெபிக்காதபடி, ஆண்டவரே நாட்டை ஆளக்கூடிய அரசியல் தலைவர்களுக்காக ஜெபிக்காதபடி, திறப்பில் நிற்காதபடி, மற்றவர்களை பற்றி கவலைப்படாதபடி எங்களை பற்றியும் எங்களுடைய குடும்பத்தை பற்றியும் மட்டுமே கவலைப்பட்டு ஜெபித்த நாட்கள் உண்டு தகப்பனே. அவை அனைத்தும் சுயநலமான ஜெபம் என்பதை உணர்கின்றோம். உமது கல்வாரி இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக, உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்பட்டு நாங்கள் முழுவதும் கழுவப்பட்டு என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து இனி எங்களுடைய ஜெபத்திலே ஒரு மாற்றத்தோடு மற்றவர்களுக்காக ஜெபிக்கவும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்பதை போல் மற்றவர்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமாயும் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலே வல்லமை மிக்க உமது வார்த்தையை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீரே. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே. ஏனெனில் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு கூட இருப்பேன் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாள் வரை இந்த நொடி வரை உமது பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். செல்கின்ற இடத்திலெல்லாம் நீர் எங்களோடு கூட இருந்திருக்கின்றீர். இதுவரை உமது உடன் இருப்பை நாங்கள் உணராதபடி வாழ்ந்த நாட்களே இல்லை சுவாமி. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இந்த உலகத்தில் இருப்பதும் இந்த உலகத்தில் நாங்கள் மக்களோடு பேசி பழகுவதும் நீர் கொடுத்த ஆசீர்வாதம் என்பதை உணர்கிறோம் ஆண்டவரே. ஏனென்றால் எங்களுடைய வாழ்நாள் முழுவதும் எங்களோடு கூட இருக்கின்றீர். இரண்டாவது ஆண்டவரே, உம்மை தேடக்கூடிய பிள்ளைகள் எல்லோருமே உம்மை கண்டுகொள்கிறார்களே. இந்த நாளிலும் தகப்பனே, அநேக முறை நாங்கள் மனிதர் கையில் விழுந்த நாட்கள் உண்டு, மனிதரை நம்பி வாழ்ந்த நாட்கள் உண்டு, அரசியல் தலைவர்களை நம்பி வாழ்ந்த நாட்கள் உண்டு, அதிகாரிகளை நம்பி வாழ்ந்த நாட்கள் உண்டு. நான் அந்த மனிதரிடம் கேட்டால் எனக்கு உதவி கிடைக்காதா, இந்த மனிதரிடம் போய் கேட்டால் எனக்கு உதவி கிடைக்காதா என்கின்ற பேராசையோடும் நப்பாசையோடும் அலைந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அதனால் எங்களுக்கு கிடைத்தது எல்லாமே தோல்விகள் என்பதை இந்த நேரத்திலே நீர் எங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றீர் ஆண்டவரே. தாவீது அரசன் மக்கள் தொகையை கணக்கிட்டு மனிதனுடைய கையில் விழுந்த பொழுது அந்த நேரத்திலே உமது கோபம் அவனை நோக்கி வந்ததே சுவாமி. அதன் பிறகு அவன் மனம் மாறி உமை நோக்கி ஜெபித்தானே. 2 சாமுவேல் 24வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. நான் மிகவும் வேதனையுற்றுள்ளேன், ஆண்டவரது கையில் நாம் விழுவோம், ஏனெனில் அவரது இரக்கம் பெரியது, மனிதரின் கையில் விழ வேண்டாம் என்று சொல்லி அனைத்து மக்களையும் ஆண்டவரை நோக்கி நீர் திருப்பினீரே சுவாமி. அதே போல் தகப்பனே, ஒரு வேளை எங்களுடைய இதயம், எங்களுடைய சிந்தனைகள், எங்களுடைய நடத்தைகள் மனிதனை நோக்கி மட்டுமே இருந்திருந்தால் அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே உமது பிரசன்னம் எங்களை வழிநடத்தவும், மனிதர்களில் கையில் விழுந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு மீண்டும் உம்மை நோக்கி திரும்பக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீரே பெரியவர், நீரே வல்லமை மிக்கவர், நீரே எங்களுக்கு எல்லா காரியங்களையும் செய்து எங்களுடைய வாழ்க்கையில் துணையாய் வரக்கூடிய அன்பு தெய்வமாக, அன்பு நேசராக இருக்கின்றீர். இந்த நேரத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. எங்களை ஆசீர்வதியும், எங்களை நீர் வழி நடத்தும், எங்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட அதிகாலையில் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், ஒவ்வொரு மக்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருப்பாடல்கள் 42வது அதிகாரம் 11வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கம் உறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. என் மீட்பராம் கடவுளை இன்னும் நான் போற்றிடுவேன். என் கடவுளின் மீட்பு செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. நம்பிக்கை இழந்து போய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நம்பிக்கையாக நீர் இருக்கின்றீர், காப்பாளராக இருக்கின்றீர். கலக்கமுற்று இருக்கக்கூடிய பிள்ளைகளை மீட்டு ரட்சிக்கக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். உம்மை மட்டுமே நம்பி என் ஆண்டவர் மட்டுமே எனக்கு போதும் என்று சொல்லி இந்த நேரத்திலே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு மீட்பராக இருக்கின்றீர் ஆண்டவரே. யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி ஜெபிக்காதபடி இருக்கிறார்களோ அவர்கள் சார்பாக நின்றும் அவர்களுக்காக அவருடைய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்களை ஆசீர்வதியும், வெற்றியை கொடும், மகிழ்ச்சியை கொடும், சந்தோஷத்தை கொடும், அவமானத்தை எடுத்து மாற்றும் ஆண்டவரே, மானக்கேடை எடுத்து மாற்றும், அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் எடுத்து மாற்றும். யார் யாரெல்லாம் பழி வாங்கிறார்களோ தீயவர்களை அவருடைய வாழ்க்கையில் இருந்து அப்புறப்படுத்தி அவர்கள் வெக்கி நாணி குறுகி செல்ல வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தீயவர்கள் விழுவது சாத்தானுடைய கரத்தில் என்பதை நம்புகிறோம் ஆண்டவரே. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கஷ்டத்தோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. அவர்கள் குணம் அடைந்து என் ஆண்டவரை மகிமைப்படுத்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கிறோம் அப்பா. உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்திலும் இயற்கை சீற்றத்திலும் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தொடர்ந்து பரிந்து பேசி உமது மகனுடைய திருமுகத்தில் நின்று அவருடைய வல்லமையை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை பெற்று தாரும் அம்மா. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.